பள்ளிக்கு போய் ஒரு பள்ளியில் மாணவர்கள்ட்ட கேட்டேன், தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னு. அந்த மாணவர்களில் ஒருவருக்கு கூட தமிழ்நாடு என்ற பெயர் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. சரி, எப்போது வந்ததுன்னு சொல்லுங்க. எப்போது தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பெயர் வந்தது? நீங்கள் தமிழ்நாட்டில் தானே வசிக்கிறீங்க. எப்போவுமே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு தான் சார் பேர் அப்படின்னு வந்து சொன்னோம். இல்லையே, என்னுடைய தாத்தாவுடைய காலத்தில் இந்த தமிழ்நாட்டுக்கு பெயர் மெட்ராஸ் பிரசிடென்சி, சென்னை ராஜஸ்தானி. அப்போ 4 மாநிலங்கள் ஒன்றாக இருந்தது. ஆந்திரா, கர்நாடகா, தமிழகம், கேரளா, 4 மாநிலங்கள் ஒன்றாக இருந்தது. அப்போ ஒரே ஒரு ஸ்டேட்டாக தமிழ்நாடுங்கிற பேர் எப்போ உருவாக்கப்பட்டது தெரியல. ஏன்னா அவங்க பாடப்புத்தகத்தில் இல்லை. நான் சொன்னேன், நண்பர்களே, அப்படி ஒருவர் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பேர் வைக்கணுங்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஒருத்தர் இறந்து போனாரா? ஆமாம், அவர் வந்து சொந்த காரணங்களுக்காக இறந்து போல, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார். அவர் பெயர் சங்கரலிங்கனார். அவர் விருதுநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொட்டல்ல உண்ணாவிரதம் இருந்து இந்த கோரிக்கையை அரசு செவிசாய்க்காது என்று தெரிந்து இறந்து போனார். அவருக்கு தமிழ்நாட்டில் எங்கும் சிலைகள் கிடையாது. அவருக்கு எந்த பாடப்புத்தகத்திலும் இடம் கிடையாது. அவருடைய உருவப்படம் கூட நாம் யாரும் பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் அவர்தான் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காக இறந்து போனார்னு சொன்ன உடனே மாணவன் கேட்டான், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னேன், நான் படித்தேன். நானும் உன்னை போல தான் தெரியாதவனாக இருந்தேன், தேடி படித்தேன். என்ன ஆச்சரியம் தெரியுமா நண்பர்களே, தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பேர் வைக்க வேண்டிய இந்த குரலை மக்களவையில் எழுப்பியவர் ஒரு மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த எம்பி பூபேஷ் தாஸ் குப்தா என்பவர். தமிழர்கள் அல்ல. தமிழர்கள் மறந்த ஒரு விஷயத்தை யாரோ மேற்கு வங்கத்திலிருந்து ஒருத்தர் சொல்றார், நீங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு, தமிழர்கள் வாழுகிற நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கக்கூடாதா என்று. அண்ணா அப்போது மக்களவையில் இருந்தார். அண்ணா சொன்னார், நாங்கள் இதுவரை கம்யூனிஸ்டுகள் சொன்ன எதோடும் உடன்பட்டதே இல்லை, முதல் முறையாக இதற்கு உடன்படுகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கலாமா இல்லையா என்று ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதுக்கு எதிராக வாக்களித்தவர்கள் எல்லோருமே தமிழர்கள் தான். அந்த அவையில் இருந்த தமிழகத்தினுடைய மிக முக்கியமான சில பிரமுகர்கள் அதுக்கு எதிராக வாக்களித்தார்கள். அப்ப அண்ணா சொன்னார், நான் தமிழ்நாட்டிற்கு முதல்வரானால் தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பேன் என்று. அவர்தான் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். அண்ணா முதல்வரான பிறகுதான் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயர் வந்தது. இந்த விஷயம் ஒன்னாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் தானே இடம்பெறணும். ஒருவன் தமிழ்நாட்டில் பாடம் படிப்பதாக இருந்தால் அவன் ஒன்னாம் வகுப்பில் தானே இதை படிக்கணும். என்னுடைய நாடு இது, இதற்கு இந்த பெயர் இப்படி வந்தது என்று அவன் அந்த தமிழ்நாட்டிற்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனவர்களுடைய இடத்திற்கு போக வேண்டும், அவரை பார்க்க வேண்டும். முடிந்தால் அவர்களுடைய பள்ளியில் அவர் இறந்து போன தினத்தன்று பிள்ளைகளை வைத்து மலர் தூவி மரியாதை செய்யணும் தானே. இதே கோரிக்கைக்காக பொட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார். இதே சென்னையில தான், ஆந்திராவிற்காக. ஆந்திரால போய் பாருங்க, எங்க பார்த்தாலும் பொட்டி ஸ்ரீராமுலுக்கு சிலை. பொட்டி ஸ்ரீராமுலுடைய ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். பள்ளிதோறும் கொண்டாடுவாங்க. பள்ளியினுடைய நுழைவாயிலில் அவருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கும். ஆந்திரா அரசும் கொண்டாடுகிறது.
அப்ப ஏன் தமிழர்களுக்கு, தமிழர்களுடைய நலனுக்கு, தமிழருடைய உரிமைக்காக யாரோ ஒருவன் குரல் கொடுத்து இறந்து போயிட்டான்னா அவன் வரலாற்றில் எந்த அடையாளமும் இல்லாமல் போயிடணுமா? அப்ப இவ்வளவு பேர், இவ்வளவு வாழுகிற தமிழர்களுக்கு அவர்களுடைய மொழியில் அவர்களுடைய சொந்த ஊரில் ஒரு பேர் வைப்பதற்கு கூட அனுமதிக்கப்பட மாட்டார்களா? இப்ப என்னன்னா, நம்முடைய வரலாறு நாம் அறிந்தே புறக்கணிக்கப்பட்டிருக்கு, மறந்து வரோம், நமக்கு தெரியல. அதன் மீதெல்லாம் தான் நான் ஒரு சிறு வெளிச்சத்தை பாய்ச்ச விரும்புகிறேன். என்னுடைய பணி என்பது இப்படி வரலாற்றினுடைய இந்த இருட்டில் ஒரு சின்ன வெளிச்சத்தை அடித்து காட்டுறேன். நான் இப்படி இந்த சங்கரலிங்கனாருங்கிற ஒரு மேலே அடித்து காட்டிய வெளிச்சத்தை உடனடியாக அரசு ஏற்றுக்கொண்டு இப்போது அரசு அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட உத்தரவிட்டிருக்கிறது. அவருக்காக மணிமண்டபம் கட்டுறாங்க.